வந்து நிற்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பிரியமானவர்களே, மீண்டுமாக அறிவிக்கின்றோம், அன்னைக்கு நன்றி செலுத்துகின்ற இந்த பெரிய விழாவில அன்னை இதுவரை நம்மளை காப்பாற்றி வழிநடத்தி ஆசீர்வதித்த நேரங்களுக்காக இந்த நேரத்தில் நாம் நன்றி கூற இருக்கிறோம். எனவே இந்த திருக்கொடியானது மந்திரிக்கின்ற பொழுது இந்த அன்னையானவள் எப்படி உயர்த்தப்படுகிறாளோ அதே போல நம்மளுடைய உள்ளங்களையும் உயர்த்த வேண்டும் என்று பக்தியோடு இந்த ஜெபத்திலே நாம் பங்கெடுப்போம்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. இந்த பவனியில் பங்கேற்ற நம் அனைவரையும் நம்முடைய வேளாங்கண்ணி தாய் தனது பரிந்துரை வைக்க ஜெபிப்போம். அருள் மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்கள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்கள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்கள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. இந்த அருமையான வேளையில் நம்முடைய குடும்பங்களை ஒப்புக் கொடுப்போம், நம்முடைய தனிப்பட்ட வாழ்வை ஒப்புக் கொடுப்போம். இந்த கொடி மேலே ஏற்றப்படுவது போல நமது மனங்களும் ஆண்டவர் நோக்கி எழும்பும்படியாக அன்றாட வாழ்க்கை நாம் சந்திக்கின்ற துன்பங்கள், துயரங்கள், வருத்தங்கள், சோதனைகள் ஒப்புக் கொடுப்போம். இவற்றையெல்லாம் நிர்மூலமாக்கி நமது அன்னை தனது பரிந்துரையால் வழிநடத்தி ஜெயிக்கும். அருள் மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்கள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்கள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்கள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. கரங்களை வைத்து பாடுவோம். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. மீண்டும் பாடுவோம், கொடி கொண்டு வாங்க. வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. மாசில்லா கன்னியே மாதாவே உம்மை நேசமில்லாதவர் ஈசரே ஆவார். வாழ்க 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 மரியே வாழ்க. மாசில்லா கன்னியே மாதாவே உம்மை நேசமில்லாதவர் ஈசரே ஆவார். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. இந்த நாளில் நமக்காக திருப்பலி நிறைவேற்றி கொடியை மந்திரித்து நமக்காக சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற அருட்தந்தை பிரான்சிஸ் சேவியர் அவர்களை கரங்களை தட்டி வரவேற்போம். இவரை கைத்தட்டி வரவேற்போம். யாரும் தெரியல, கையில் பூ வச்சிருக்கீங்க. ஓகே ஓகே, அதான் அதான். இந்த நாளை சிறப்பிக்கின்ற அனைவரையும் நாம் நினைவு கூறுகிறோம். கிறிஸ்து தொழிலாளர் இயக்கம், அதைத் தொடர்ந்து மரியாசனை சார்ந்த மூன்று குழுக்கள், பீட சிறுவர் சிறுமியர் மற்றும் மறைக்கல்வி மாணவர்களை நாம் நினைவு கூறுகிறோம். ஆண்டவர் இயேசு நம் அனைவரையும் ஆசீர்வதிக்கும்படியாகவும் சிறப்பான விதத்திலே நாம் ஏறெடுக்கிற ஜபங்களெல்லாம் ஆசீர்வதித்து அன்னையுடைய பரிந்துரையில் நம்மை நிறைவாய் வழிநடத்த இந்த வேளையிலே ஜெபிக்கிறோம். அருள் இந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்கள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்கள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்கள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. முடிச்சிட்டிங்களா? சீக்கிரம் கொண்டு வாங்க, அப்படியே வாங்க. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. எம் அன்னையே வாழ்க, ஆரோக்கிய தாயே வாழ்க, வேளாங்கண்ணி தாயே வாழ்க, மரியே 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 வாழ்க. கொடியை கட்டுங்க. மாமரை புகழும் மரி என்னும் மலரே ஆண்டவரின் மாமணியே. சேர்ந்து பார்ப்போம். மாமரை புகழும் மரி என்னும் மலரே மாந்தரின் மாமணியே. அமளியாய் ஒத்து அலகையை மீதித்து அவனியை காத்த ஆரணங்கே. அமளியாய் உதித்து அலகையை மீதித்து அவனியை காத்த ஆரணங்கே. உருவில்லா இறைவன் உன் கருவினில் வளர உறைவிடம் தந்த ஆலயமே. மாமரை புகழும் மரியன்னும் மலரே மாந்தரின் மாமணி. அருள் தந்தையவர்கள் கொடியினை புனிதம் செய்கிறார்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் சிறப்பாக எம்முடைய வேளாங்கண்ணி அன்னையினுடைய திருக்கொடியின் வழியாக எங்கள் புகழ் அஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெருமகிழ்வோடும் உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இந்த திருக்கொடியேற்றம் வழியாக எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. இன்றைய நாளிலே விசேஷமாக இந்த திருக்கொடியேற்றத்திலே பங்கு பெற இருக்கின்ற அநேக அன்பு மக்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கின்றோம். அன்னையினுடைய இந்த திருக்கொடியானது சிறப்பாக ஏற்று ஏற்றுக்கொண்டு இருக்கின்றது தருணத்திலே அன்னையினுடைய அருள் வரங்கள் ஆசீர்வாதங்கள் அனைத்தையும் இவர்கள் நிறைவாக பெற்றுக்கொள்ளும்படியாக இந்த நேரத்திலே நான் வேண்டி மன்றாடுகிறோம். இந்த திருக்கொடியை தந்தை, மகன், தூய ஆவியானவர் புனிதம் செய்து ஆசிர்வதிக்க இந்த நேரத்திலே மன்றாடுகிறோம். இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. இப்பொழுது அருள் தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த கொடியினை ஏற்றுகின்றார்.
அன்னையே தாயே ஆரோக்கிய மாதாவே அம்மா, உம் அருட்கரங்கள் உலகை அணைக்க துடிப்பது போல் உன் திருக்கொடிதான் வானில் எழில் திகழ்ந்திடவே பறக்குதம்மா.
திசையெல்லாம் மக்களை வருக வருகவென அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. கோல விழாவின் சிறப்பினை கூறி அசைந்தாடி மக்களை அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. வையத்து மாந்தர்கள் துயரும் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா. வையத்து மாந்தர்கள் துயரும் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா. ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா. ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா. பெற்றவள் நீ அல்லவா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, அம்மா அருள்மழை பொழிந்திட தெரிந்தவளே, ஊழி நாள் வரை உன் நாமமே வாழி, ஊழி நாள் வரை உன் நாமமே வாழி, வேளை மாநகர் வாழ் மரியே வாழி,
மரியே வாழ்க,
மரியே வாழி.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. திருப்பலிக்கு தயாராகும்.
பிரியமானவர்களே, இந்த நாளிலே அன்னைக்கு நன்றி செலுத்துவதற்காக நம் ஒன்று